வணக்கம் friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நீங்கள் வீட்டில் இருக்கும்பொழுதோ இல்லை ஏதோ ஒரு நல்ல காரியமாக வெளியில் செல்லும் பொழுதோ இல்லை பொதுவாகவே தினமும் வேலைக்கு போகும்பொழுதோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு போனீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலும் அனைத்து செயல்பாடுகளிலும் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். அது என்ன விஷயம், அதை எப்படி செய்யணுன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். பொதுவாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நல்ல விஷயத்திற்காக வெளில செல்கிறீங்க, இல்லை வந்து வேலைக்கே நான் போகலை, நான் வீட்டில் தான் இருக்கேன், இருந்தாலுமே எனக்கு வந்து நான் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் அனைத்து விஷயங்களிலும் எனக்கு வந்து நல்லது மட்டும்தான் நடக்கணும், நான் செய்யக்கூடியதில் வெற்றி மட்டும்தான் வந்து கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு வார்த்தையை மட்டும் ஒரே ஒரு முறையாவது அன்றைய நாளில் வந்து நீங்கள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயத்தை எதை நினச்சி நீங்கள் போகிறீங்களோ அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் வந்து கிடைக்கும். இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் எது எதற்கெல்லாம் பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏதோ நிலம் வாங்குற விஷயமா போகிறீங்க, இல்லை ஏதோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண உதவியே வந்து தேவைப்படுது, இல்லை கடன் கேட்க போகிறீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாக ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக வரணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே உங்களுடைய நல்ல காரியத்திற்காக உங்கள் பக்கம் வெற்றி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போனீங்கன்னா அந்த காரியம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெற்றியாக மட்டுமே வந்து அமையும். அவ்வளோக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லானது. இப்போ திருமணத்திற்காக பேச போகிறீங்க, இல்லை வேலைக்காக நீங்கள் இன்டர்வியூ போகிறீங்க, இல்லை வந்து குழந்தைய பேருக்காக வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கீங்க, இல்லை அந்த டெய்லி டெஸ்ட்டு கூட எடுக்கிறீங்க, இல்லை வந்து பார்த்திங்கன்னா pregnancy டெஸ்ட் அன்றைக்கி நாளைக்கு வந்து எடுக்க போகிறீங்க, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா கூட நீங்கள் தினமும் ஒரே ஒரு நொடி இந்த வார்த்தை, ஒரு சின்ன வார்த்தை தான் அது, அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிவிட்டு உங்களுடைய அன்றைய நாள் பொழுதை நீங்கள் தொடங்குனா கண்டிப்பாக அன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியாக மட்டும்தான் வந்து இருந்துகிட்ருக்கும். அந்த வார்த்தை என்ன வார்த்தைன்னு கேட்டிங்கன்னா, ஓம் கேசவாய நமக. இதுதான் அந்த வார்த்தை. இதை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். இந்த வார்த்தையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் கேசவாய நமக. இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லிவிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்திற்கு எந்த ஒரு விஷயத்திற்கு நீங்கள் சொல்கிறதா இருந்தீங்கனாலும் இந்த விஷயத்த சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலைக்கான முயற்சிகளில் வந்து ஈடுபடுங்க. கட்டாயமாக அது உங்களுக்கு வெற்றியாக மட்டும்தான் அமையும். அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சுவிட்ச் வேர்டாகவும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தையாக வந்து இந்த வார்த்தையானது வந்து இருந்துகிட்ருக்கும். இது எப்படி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலன் தரும் அப்படின்னு இந்த மூன்று வரையில் விஷயங்கள் இருக்குன்னா, நம்மளோட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆன்மீக ரீதியாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்திற்குமே ஒவ்வொரு சொல்லுக்குமே ஒரு ஒரு பலன் வந்து இருந்துகிட்ருக்கும். அந்த வகையில் உங்களுடைய, அதாவது நம்மளுடைய செல்லக்கூடிய நம்ம செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைக்கிறதுக்கு இந்த ஒரு வார்த்தையில் வந்து அதிதீவிர வந்து பார்த்திங்கன்னா அபூர்வ சக்தி வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த ஒரு வார்த்தையை ஆண் பெண் இருவருமே வந்து எப்பொழுது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் வந்து சொல்லலாம். இல்லை காலைல எழுந்ததுமே இந்த வார்த்தையை சொல்லிட்டு கூட அன்றைய நாள் பொழுதை நீங்கள் வந்து தொடங்கலாம். எந்த விதமான தவறுமே கிடையாது. இதுலேயும் குறிப்பாக வந்து நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறதா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வார்த்தையை நீங்கள் வந்து ஒரு குறைந்தபட்சம் உங்களால் எத்தனை முறை வந்து சொல்லிவிட்டு மனசார எனக்கு அந்த வேலை கிடைக்கணும், அந்த இன்டர்வியூவில் நான் வந்து செலக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு போகிறீங்களா, அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து நல்லது. இதுவே நீங்கள் திருமணத்துக்கு போகிறீங்க மற்றும் மருத்துவ சிகிச்சைக்காக போகிறதா இருந்தீங்கன்னா இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த மருத்துவ சிகிச்சையும் உங்களுக்கு வெற்றியாக அமையும். மற்றும் திருமண வரனும் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல வரன், நீங்கள் நினச்சபடியான வரனும் உங்களுக்கு வந்து அமையும். இதுவே பண கஷ்டத்துக்காக போகிறதா இருந்தீங்கனாலும் நீங்கள் யார்கிட்ட கடன் கேட்க போகிறீங்களோ போகிறதுக்கு அவங்கக்கிட்ட கேட்க போகிறதுக்கு முன்பாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு வந்து போங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்கக்கூடிய இடத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய பணமானது நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு நீங்களே ஆச்சரியப்படும் விதமாக கண்டிப்பாக அந்த உதவியானது வந்து கிடைக்கும். ஓம் கேசவாய நமகன்ற இந்த வார்த்தையை வந்து பார்த்திங்கன்னா தவற விடவே விடாதீங்க. கண்டிப்பாக வீட்டிலேருந்து வெளியில் கிளம்பும்போது இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக இந்த மந்திர வார்த்தை, இந்த 3 எழுத்து மந்திர வார்த்தைன்றது உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் தடையில்லாமல் நல்லபடியாக நடக்கிறதுக்கு நிச்சயமாக வந்து உதவியாகவே வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உதவி கேட்க போகிற இடத்துல வந்து கிடைக்கலனாலும் உங்களுக்கு தானாகவே அந்த உதவி வந்து வேறு ஒருத்தவங்க மூலியமாக தானாகவே நீங்கள் கேட்காமலே அவங்க கிடைக்கிறதுக்கு அவங்களே வந்து உதவி செய்கிறதுக்கான ஒரு நல்ல விஷயமும் கண்டிப்பாக இந்த வார்த்தையை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி தரும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.